வணக்கம் தோழர்களே, இந்த வீடியோ முத பாருங்களேன். இந்த வீடியோ காசால எடுக்கப்பட்டதில்லை, போர் நடக்கிற ஒரு இடத்துல எடுக்கப்பட்டதில்லை, பீகார்ல எடுக்கப்பட்டது. பீகார்ல ஐந்து மாவட்டங்கள்ல சாமானிய உழைக்கிற மக்கள், சிறுபான்மை மக்கள், எதிர்கட்சியினுடைய வீடுகள் சிதைக்கப்பட்ட காட்சி இந்த காட்சி. இதுதான் இந்தியாவினுடைய ஜனநாயக படுகொலைக்கு சான்றா இருக்கிற காட்சி. இல்ல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னும் நூற்றுக்கணக்கான ஜேசிபி எந்திரம் இருக்குல்ல, புல்டோசர், அதை கொண்டு வந்திருக்காங்க ட்ரெயின்ல. நூற்றுக்கணக்கான எந்திரங்களை கொண்டு வந்து இறக்கிக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு? இன்னும் பல மாவட்டங்களில் இந்த வேலையை அவர்கள் செய்ய போகிறார்கள். பாருங்க, பாத்தீங்கல்ல, ஒரு அச்சுறுத்தலை, ஒரு ஜனநாயக படுகொலையை இங்க தெளிவா திட்டமிட்டு R S S B J P Sangh Parivar கும்பல் ஐக்கிய ஜனதா தளத்தினுடைய உதவியோடு செய்யறாங்க. நமக்கு என்ன கவலை, என்ன வேதனைனா, ஐக்கிய ஜனதா தளத்தினுடைய தலைவர் நிதிஷ்குமார் யாதவ் அவ்வளவு பெரிய போராட்டங்களை தொண்ணூறுகள்ல செஞ்சவர். மாற்றம் வேணும், மக்களை பெருசா வந்து உயர்த்தி பிடிக்கணும்னு அவ்வளவு போராட்டங்களை செய்தவருடைய கண்ணு முன்னாடியே அவர் ஒரு டம்மியா உட்கார வச்சுட்டு அவ்வளவு வேலைகளையும் பாஜக செய்து கொண்டிருக்கிறது. இதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய இடம். மாநிலங்களவை எம்பி உமேஷ்நாத் மகாராஜ் என்கிற ஒரு எம்பி, அவர் என்ன பேட்டி கொடுத்திருக்காரு அப்படின்னா, ஏங்க பல நூற்றாண்டுகளா இந்து கோயில்கள்லாம் இஸ்லாமியர்கள் இடிச்சு ஒண்ணு இல்லாம மாத்துனாங்க. அப்ப அது இன்னைக்கு எண்பது வருஷம் கழிச்சு சனாதன ஆட்சி வருகிற போது, சனாதன மரபு வருகிற போது அந்த மாற்றத்தை நாங்க செஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு.
देखिए, ये तो बहुत पुरानी व्यवस्था है।
जब मुगलों का शासन था इस देश में तो उन लोगों ने भी हमारे मंदिरों को खंडित किया था और बहुत समय बाद, अर्थात सत्तर अस्सी साल बाद भारतीय सनातन परंपरा की सरकार आई है, तो हम भी अपने तरीके से उसको चलाने का प्रयास करेंगे।
ஒரு அரசியல் சாசன சட்டத்தை கையில வச்சு அதன் மீது உறுதிமொழி எடுத்துக்கொண்டு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒருத்தர் கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம நாங்க இந்து ராஷ்டிராவை உருவாக்குகிறோம், நாங்கள் இந்து மரபை பின்பற்றுகிறோம், சனாதன மரபை காப்பதற்காக நாங்க எல்லாத்தையும் இடிக்கிறோன்றாரு. அங்க இடிக்கப்பட்ட வீடுகள்ல தலித் வீடுகள் இருக்கு, அவங்க இந்துக்கள் இல்லையா? தலித்துகள் இந்துக்கள் இல்லையா? ஆர்ஜேடியில இருக்கிற இந்துக்கள் இந்துக்கள் இல்லையா? அப்ப இவங்க யார குறி வச்சு தாக்குறாங்க? ஒட்டுமொத்த உழைக்கிற மக்களை காலி பண்ண பாக்குறாங்க. ஏற்கனவே அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டு முடிஞ்சிச்சு. ஓட்டற்றவர்களாக அங்க இருக்கிற உழைக்கிற மக்களை மாத்தியாச்சு. ஆவணங்களை கொடுக்க முடியாம ஓட்டு போட முடியாம பல கிராமங்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கு தேர்தல்ல இருந்து. ஒரு பக்கம் தேர்தல் ஆணையம் இவர்களோடு கூட்டு சேர்ந்து ஒரு சதியை செய்துட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும் போது ஆட்சிக்கு வந்து பதினஞ்சு நாள் கூட ஆகல, வீடுகளை இடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுல கொடூரமான சூழல் என்னன்னா, புல்டோசருக்கு முன்னாடி நின்று கதறிய மக்களினுடைய கண்ணீர் இருக்குல்ல, அதுதான் இங்க வேதனைக்குரிய ஒன்னா இருக்கு. ஒரு இடத்துல புல்டோசரை கொண்டு போய் வீடையும் கடையையும் இடிச்சிட்டு இருக்காங்க. அங்க ஒரு இஸ்லாமிய ஐயா ஒருத்தர் வர்றாரு, கையில பத்திரங்கள் வச்சிருக்காரு. நீங்க என்ன சொல்லி இடிக்கிறீங்க? இவையெல்லாம் ஆக்கிரமிக்கப்பட்டவை, இதெல்லாம் சட்டத்துக்கு புறம்பா நீங்களா சேர்த்துக்கிட்ட நிலம் அப்படித்தானே சொல்லி இடிக்கிறீங்க. ஆனா அவர் கையில எல்லா ஆவணங்களையும் வச்சிருக்காரு. பத்திரம் முதற்கொண்டு அரசு கிட்ட அனுமதி பெற்ற ஆவணங்கள் வரை வச்சிருக்காங்க. இத்தனை வீடுகள் கட்டுவதற்கு யார் அனுமதி கொடுத்தா? அப்ப அனுமதி கொடுத்தது சரின்னா எப்படி நீங்க இடிக்க முடியும்? உண்மையிலேயே சட்டத்திற்கு புறம்பானதா இருந்தா எப்படி அனுமதி கொடுத்திருப்பாங்க? இவ்வளவு வீடுகளுக்கு அனுமதி கொடுத்தது சட்டத்துக்கு புறம்பாவா? அதை நிரூபிக்க முடியுமா அந்த அரசு? அப்போ இந்த மக்கள் கையில ஆதாரங்களோட பேப்பர்ஸோட நின்னு கதறிட்டு இருக்காங்க. அதுல ஒரு அதிகாரி வர்றாரு, ஐயா இந்த இருக்குங்கய்யா, அவ்வளவுத்துக்கு ஆதாரம் இருக்குங்கய்யா அப்படின்னு கையில இருக்கிற ஆதாரத்தை காட்டுறாரு, தோல்ல தட்டிட்டு கிளம்புறாரு. ஒருத்தன் உழைப்ப சுரண்டுறது மட்டும் இல்லைங்க, ஒருத்தன் உழைச்சு கனவு கண்டு தான் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சு தன் குடும்பத்துக்காக ஒரு வீட்டையோ கடையோ கட்டுறது சாதாரண வேலை இல்லை. வாடகை வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தான் அந்த வேதனை புரியும். அவ்வளவு கஷ்டப்பட்டு கட்டின வீடு கண்ணுக்கு முன்னாடி அத்தனை ஆவணங்கள் இருக்கும்போது இடிச்சு தள்ளிட்டு போறாங்க பாருங்களேன்.
तेरा गम मेरा गम एक जैसा सनम, हम दोनों की एक कहानी।
அதுல என்ன வருத்தம்னா, வயசான அம்மாக்களை கையில வச்சுட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாம மிடில் ஏஜ் எங்களை மாதிரி நடுத்தர வயசு இருக்கிறாங்கல்ல, அவங்க படுற பாடை இங்க பார்க்க முடியுதுங்க. ரொம்ப கொடூரமா இருக்கு. தெருவுல தள்ளுவண்டி கடை வச்சிருப்பாங்க, எல்லா ஊர்களையும் எல்லா மாநிலங்களையும் பார்க்கலாம். அதுல பழங்கள் வச்சு விற்பாங்க, அதுல சாப்பாடு வச்சு விற்பாங்க, அதுல காய்கறி எல்லா வேளாரும் வச்சு விற்பாங்க. தள்ளுவண்டி கடைகளை ஸ்நாக்ஸ் மாதிரி ஏதாவது வச்சு விற்பாங்க, பூரிகள் ஏதாவது வச்சு விற்பாங்க, அந்த பானிபூரி இது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்குமே ஒரு தள்ளுவண்டி கடை தான் பெஸ்டா. தூக்கிட்டு போறதுக்கு, ஓரங்கட்டுறதுக்கு எல்லாமே அதுக்கு பயன்படும். இதுல என்ன பண்றாங்க, கடையை எடியா எல்லாம் தூக்கிட்டு ஓடு அப்படின்னு கூட வான் பண்ணிருக்கலாம். அவங்க அதை எடுத்துட்டு போய் அவங்க பொழப்ப நடத்திருப்பாங்க, வேற ஒரு இடத்த பார்த்திருப்பாங்க. ஆனா இந்த கும்பல் என்ன பண்றாங்கன்னா, இந்த புல்டோசரை வச்சு அத்தனை வண்டிகளையும் உடைக்கிறாங்க, சிதைக்கிறாங்க, மொத்தமா வந்து டெமாலிஷ் பண்ணிடுறாங்க. அதை ஃபுல்லா ஒண்ணு இல்லாம முறுக்கி கீழே போட்டுறாங்க. அது ஒரு உருண்டையா கூட இல்ல, அப்படி மோசமா ஆக்குறாங்க பாருங்க. அதோடு மட்டும் இல்லைங்க, அங்க இருந்த காய்கறி அவ்வளவு சதறி ஓடுது. பழங்கள் காய்கறி எல்லாம் சிதறி கிடக்குது பாருங்களே. அந்த சிதறி கிடக்கிற பழம் காய்கறி முன்னாடி எப்படி என்ன செய்யறதுனே தெரியாம அந்த மக்கள் உட்கார்ந்து இருக்கிற கொடுமத்தைய கொடுமையை பாருங்க. இந்த கொடுமை தாங்க பெரிய கொடுமையா இருக்கு. இன்னொரு இடத்துல பெண்களா சேர்ந்து ஒரு தள்ளுவண்டி கடையில உணவகம் நடத்துறாங்க. கொஞ்சமா உணவு நடத்து உணவு வித்துட்டு இருக்காங்க. அங்க போய் அந்த கடையை புடிங்க, அந்த பிள்ளைங்க பதறுதுங்க. எல்லாத்தையும் செஞ்சு வச்சு எடுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த பிள்ளைங்க பதறாங்க. அவங்கள புடிச்சு குடுமையை புடிச்சு இழுத்து வீதியில எறிகிறாங்கங்க போலீஸ். பாருங்களேன். ரோட்டு கடைகள்ல காய்கறி விற்பாங்க, நீங்க பாத்துருக்கீங்க. சந்தைகள்ல எல்லாம் ரோட்டு மேல ஒரு சா சாக்கை விரிச்சு போட்டு அவங்க அவங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல காய்கறிகளை பரப்பி அதை அடுக்கி வச்சு அதை விற்பாங்க. இது பல ஊர்களையும் நம்ம பார்த்திருக்கோம், நம்ம ஊர்களையும் பார்த்திருக்கோம். ஒண்ணு இதெல்லாம் எடுத்துட்டு போங்கன்னு சொல்லாம மொத்தமா அள்ளி அது மேல வண்டியை ஏத்தி எவ்வளவு ஆக்கின, எவ்வளவு சித்திரவதை அந்த மக்களை பாருங்க.
ये हुआ भाई, सब्जी पूरी रोड फेंक दी उन्होंने, कुचल दी और पैसे पैसे सब चले गए बाहर। बीस हजार का सौदा लगा था, पूरे पैसे लगे तो माल उठाए नया माले जेसीबी चलाई उनने। अब भाई साहब डंडा मार रहा है, अब गाड़ी चला जाए क्या करते, और डंडा मार रहा हमने, ये डंडा मार दिया हमने। बीस हजार का हमारा नुकसान है और छह हजार रुपये उसमें लगे थे, वो चले गए।
विद्या। सब्जी फैला रही, सब भर रहे थे, डंडा ले लेके मार रहे गिर रहे थे, मुंह में टंगा थे हम सूपा में, वो सूपा में भर रहा भर रहा सब्जी भाई सब भर रहे, वो सूपा लगा रहा, मैं रोड़े में लग गई, सब पैसा चले गए हमारे वहाँ में, सब्जी को चल रही, सब मशीन चला रही, जी जेसीबी चला रही, जीबी नंगा नंगा वाले। हाँ पूरी सब्जी यहाँ खोले मंदिर पुल के पीछे, पुल के पीछे हम रोड पे नहीं बैठे भाई, साहब हटा था तो हट गए थे हम।
இதுல என்ன கொடுமை தெரியுங்களா? ஒரு இஸ்லாமியர் ஒரு ஐயா அந்த புல்டோசர் முன்னாடி நின்னு கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சுறாருங்க. கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சுறாரு, ஐயா நிறுத்துங்க ஐயா, எங்களால முடியலைங்கய்யா அப்படின்னு கெஞ்சுறாரு. எல்லாத்தையும் அப்படி கடந்து போகுது அதிகாரம். பாருங்க, இதெல்லாம் தாண்டி பெண்கள் அழுதுறது இருக்குல்ல, அதாங்க சகிக்க முடியல. அதுல ஒரு அம்மா சொல்றாங்க, ஆர்ஜேடி கட்சியில இருக்கிற அண்ணன் தேஜஸ்வி எங்களுக்கு படிச்சு படிச்சு சொன்னாருங்க, திரும்ப திரும்ப எங்க கிட்ட சொன்னாரு, பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க, அதை வாங்கி பையில வச்சுட்டு ஓட்டை சரியா போடுங்க, நீங்க ஓட்டை மாத்தி போட்டீங்கன்னா நாளைக்கு உங்களை காப்பாத்தவே முடியாது, உங்களை ஏமாத்துவாங்க, புல்டோசரை வச்சு இடிப்பாங்க, உங்களை எல்லா யோகித்தனமும் பண்ணுவாங்கன்னு திரும்ப திரும்ப சொன்னாருங்க. நாங்க தாங்க கேட்கல. பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தோன்னே என்னமோ பெருசா நடக்க போகுதுன்னு நம்பி ஓட்ட போட்டோங்க. இன்னைக்கு வாழ்க்கையே போச்சுங்க, வீடு போச்சுங்க, நாங்க தெருவுல வந்து நிக்கிறோங்க அப்படின்னு பெண்கள் அழுகுறாங்க. பாருங்களேன்.
हम इससे बढ़िया bjp को नहीं जिताते, आरजेडी को ही जिताते तो वही सब अच्छा रहता। हम पछता रहे हैं। सही बोले थे तेजस्वी भैया कि तुम लोग ले रहे हो ना दस हजार, वो तुम्हें बाद में वो दस हजार वसूलेगा। सही बात हुआ।
वसूल ही लिया।
அப்போ ஒரு விஷயம் நல்லா புரியுதுங்க, ஆட்சிக்கு வர்ற வரையும் இவர்கள்ட்ட காலில் விழுந்து கையில விழுந்து பீகாரிகளை ஏமாற்றுகிறார்கள், பீகாரிகளை அவமானப்படுத்துகிறார்கள், பீகாரிகளை கொலை செய்கிறார்கள், தமிழ்நாட்டுக்காரர்கள் பீகாரிகளை அவமானப்படுத்தி அனுப்புறாங்கன்னா எவ்வளவு பொய் சொன்னீங்க. ஆட்சிக்கு வந்து பதினஞ்சு நாள்ல அந்த மக்களை வாழ்க்கையற்றவர்களா மாற்றி தெருவு கொண்டு வந்துட்டீங்களே. ஏற்கனவே அந்த மக்கள் உழைக்கிற மக்கள், கையும் காலையும் வச்சுதான் அவ்வளவும் சாதிச்சிருக்கிறாங்க. அந்த மக்களை திரும்பியும் வெறுங்கையோட வீதியில் நிறுத்திட்டீங்களே. இதுக்கு பேர் தான் அரசா? இதுக்கு பேர் தான் அரசியலா? இதைத்தான் நீங்க இந்தியா முழுசும் கொண்டு வர போறீங்களா? இப்ப பாதிக்கப்பட்ட இந்துக்களுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க? பாதிக்கப்பட்ட இந்து பெண்களுக்கு என்ன சொல்ல போறீங்க? பாதிக்கப்பட்ட தலித்துகளுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க? வேடிக்கை பார்க்க போறீங்களா? இதுதான் ஹிந்து ராஷ்டிரத்தினுடைய ஜனநாயகமா? இதைத்தான் நாங்க திரும்ப திரும்ப கேள்வி கேட்டோம். ஆரிய பார்ப்பனர்களை அதிகாரத்தில் ஏற்றி வைப்பதும் கார்ப்பரேட்டுகளுக்கு பணத்தையும் இந்த நாட்டின் வளங்களையும் கொள்ளையடித்து சமர்ப்பிப்பதும் தான் உங்களுடைய அரசியல். ஏழை உழைக்கிற மக்களுக்கு அந்த அரசியல் தெரியாதுங்க. அவங்கள கடைஞ்செடுத்து தெருவுல நிறுத்துறது தயவு செஞ்சு நிறுத்துங்க. இதுல மோ யோகி ஆதித்யநாத் சொல்லியிருக்காரு, பீகார்ல தொடரும் அப்படின்னு. மக்கள் முழிக்காம எந்த அதிகாரமும் அடங்காது. மக்கள் முழிச்சுக்கணும், மக்கள் வீதிக்கு வரணும், மக்கள் எதிர்ப்பு குரல் சொல்லணும். இனி வாழவே முடியாதுன்ற சூழ்நிலை வந்த பிறகு யாருக்காக யோசிக்கணும்? களம் ஆட வேண்டிய தேவை இருக்கிறது தோழர்களே.